Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். ஒரு கொலைகாரன் அவனோட எதிரியை கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறான்னா 10 முறைலாம் ட்ரை பண்ண மாட்டான். ஒரு முறை 2 முறை ட்ரை பண்ணுவான். அவன் சாகலை அப்படின்னா சரி சென்டிமெண்ட்டாக ஏதோ சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுவான். இதுதான் இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் இங்கே ஒரு காதலி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க காதலிக்கிற பையனை ஒரு முறை கொலை பண்ண ட்ரை பண்ணுறாங்க, நடக்கலை. 2 முறை ட்ரை பண்ணுறாங்க, வேற வேற வழியில் ட்ரை பண்ணுறாங்க, நடக்கலை. பட் பல முறை ட்ரை பண்ணி கடைசியாக அந்த பையன் குடிக்கக்கூடிய கஷாயத்தில் விஷத்தை கலந்து அந்த பையனை கொலை பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸ் அப்படிங்கிறது கேரளாவில் 2 வருஷமாக நடந்துட்டு இருந்தது. இந்த கேஸில் அந்த காதலிக்கு இன்னைக்கு நீதிமன்றம் வந்து மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 2021 இந்த ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுது. greeshma அப்படிங்கிறவங்க கன்னியாகுமரியை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு காலேஜில் பிஜி படிச்சுட்டு இருக்காங்க. அதே காலேஜில் படிச்சுட்டு இருந்த பையன் தான் sharon Raj. அந்த பையன் யூஜி படிச்சுட்டு இருந்திருக்காப்புல. அந்த பையனோட சொந்த ஊர் அப்படின்னா திருவனந்தபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். இவங்க 2 பேரும் ஒரே காலேஜில் படிக்கிறாங்க. இந்த greeshma வந்து பிஜி படிக்கிறாங்க, அந்த sharon Raj வந்து யூஜி படிச்சுட்டு இருந்திருக்காப்புல. ஸோ 2 பேருக்கும் இடையில ஒரு பழக்கம் அப்படிங்கிறது ஏற்படுது. இது எல்லாமே 2021 நடக்குது. ஸோ 2 பேரும் லவ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பட் ஒரு டைமுக்கு அப்புறம் இந்த greeshma என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, நமக்கு இந்த sharon Raj வேணாம், நாம sharon ராஜை கழட்டி விடணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அவங்க அந்த மாதிரி முடிவு பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அப்பயே பிஜி படிச்சுட்டு இருந்ததுனால வீட்லேயும் வந்து பேரலாக அந்த அலைன்ஸ் பார்க்கறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய்கிட்டே இருந்திருக்கு. பட் சேம் டைம் இங்க sharon Raj கூடயும் இவங்க வந்து அந்த பழக்கம் அந்த லவ்ல இருந்துட்டு இருந்திருக்காங்க. பட் வீட்டில் வந்து ஒரு மிலிட்ரி மாப்பிள்ளையை பார்த்து, இந்த மாப்பிள்ளை வந்து ரொம்ப வசதியா இருக்காரு, நல்ல மனுஷன், நல்ல பையன், ஸோ இந்த பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு greeshma கிட்ட அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க. ஸோ கிரீஷ்மாவும் சரி, நமக்கு sharon ராஜை விட இந்த மிலிட்ரி மாப்பிள்ளை வந்து பெட்டரா இருப்பா போல, நாம இவரை கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னா செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ முடிவு பண்ணி sharon ராஜை வந்து எப்படியாவது கழட்டி விடணும், நம்ம சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா பிரேக்கப் பண்ணி விடணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதுக்கான முயற்சிகள் எல்லாமே பண்றாங்க. பட் sharon Raj greeshma மேல ரொம்பவே லவ்வா இருக்காப்புல. நான் விட்டுட்டு போற மாதிரி இல்லை, இவங்க வந்து மறைமுகமா எதோ பண்ணி பார்க்குறாங்க, அவன் விட்டுட்டு போற மாதிரி இல்லை, சரி இனிமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொலை பண்ணலாம் அப்படின்னு பிரேக்கப் பண்ணிட்டு போக மாட்டேங்கிறான், நம்மளே சுத்தி சுத்தி வரான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொலை பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. ஸோ அதுக்கு அவங்க ஃபர்ஸ்ட்ல ட்ரை பண்ண விஷயங்கள் என்ன அப்படின்னா, வலி நிவாரண மாத்திரைகள் இருக்குல்ல, ஸோ அந்த மாத்திரையை அவன் சாப்பிடக்கூடிய கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை வந்து நிறைய போட்டு கொடுத்துருக்காங்க. பட் சின்ன சின்னதாக உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு, திரும்ப சரியாகி வந்திருக்கான். அதுக்கப்புறம் ஏன்னா இவங்க கூடயே தான் அவங்க 2 பேரும் ஒன்றா தான் சுற்றிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அடுத்த முறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தூக்க மாத்திரையை அவன் சாப்பிடக்கூடிய கூல் ட்ரிங்க்ஸில் வந்து நிறைய தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துருக்காங்க. அப்பவும் ஒரு 2 நாள் வந்து எங்கே தூங்குறோம் எங்கே இருக்கோன்னு தெரியாமல் sharon Raj வந்து தூங்கி இருக்கான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் அவனை காப்பாற்றிட்டாங்க. ஸோ இதே மாதிரி பல முறை அவனுடைய கூல்ட்ரிங்க்ஸில் ஏதாவது கலந்து கொடுக்கறது, அவனை சாப்பிட்றதுல ஏதாவது கலந்து கொடுக்கறது அப்படிங்கிற விஷயத்த இந்த greeshma இந்த sharon ராஜுக்கு பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. பட் அவனுக்கு எதுவும் ஆகலை. அவன் எப்படியா இருந்தாலும் பொழைச்சிக்கிறான். அப்படிங்கிற சூழல்ல இந்த கிரீஷ்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ஷாருன் ராஜை இவங்களுடைய வீட்டுக்கு வர சொல்லி ஒரு கஷாயம் ஒன்று இருக்கு, நீ குடிச்சின்னா உனக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, இந்த கஷாயம் வந்து கசக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் குடி உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவனும் வந்து இவங்களை வந்து உண்மையாக லவ் பண்ணுறான்ல, இவங்க சொல்றதெல்லாம் கேட்குற மாதிரி தானே பின்னாடியே அலைஞ்சிட்டு இருந்திருக்கான். ஸோ இவங்க சொல்றதை கேட்டுட்டு அந்த ஷாருன் ராஜ் அந்த கஷாயத்தை 2022 அக்டோபர் 14ஆம் தேதி இந்த கிரீஷ்மா சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த ஷாருன் குடிக்கிறான். குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நைட்டு வந்து ஒரே வாந்தியா இருக்கு, வயிற்று வலியா இருக்கு, ரொம்ப உடம்பு முடியாம இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வீட்டில் இருந்தவங்க கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறப்போ ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது போகுது. ஏதோ இவன் உடம்புக்கு செட் ஆகாத விஷயங்கள் வந்து உள்ள இருக்கு, என்ன கலந்துருக்கு, என்ன மருந்து, என்ன பாய்சன் அப்படின்னு கூட கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அக்டோபர் 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 25ஆம் தேதி வரைக்கும் 11 நாள் ஷாருன் ராஜுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. பட் காப்பாற்ற முடியல, அந்த பையன் இறந்து போகிறான். ஸோ அதுக்கப்புறம் அடாப்சி ரிப்போர்ட் அப்படிங்கிறது வருது. அதில் இதை மாதிரி அவன் உடம்புக்குள்ள வந்து விஷம் வந்து கலந்துருக்கு, அதாவது இந்த மூலிகையெல்லாம் சேர்த்து விஷம் செய்வாங்கல்ல, ஸோ அதை மாதிரி விஷத்தை கலந்து இவனை கொன்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. ஸோ அவங்க ஷாருன் ராஜ் சைட்லேருந்து அந்த ஷாருன் ராஜ் காதலிச்சுட்டு இருந்த கிரீஷ்மா மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிரீஷ்மாவை கேரளா போலீஸ் எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த கேஸ் வந்து விசாரணை அப்படிங்கிறது ஆரம்பத்தில் கொஞ்சம் மழுப்பலாக தான் போயிட்டு இருந்தது. அந்த பையன் உண்மையாலும் உடம்பு சரியில்லாமல் தான் இறந்து போனான், அந்த காதலிக்கு எதுவும் சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பத்தில் இருந்தது. பட் என்ன அப்படின்னா, இந்த பையன் இறந்து போன விஷயம் அப்படிங்கிறது கேரளா தமிழ்நாடு ரெண்டு ஸ்டேட்லையுமே ரொம்ப பரபரப்பாக இருந்தது 2022. ஏன்னா இந்த கிரீஷ்மா வந்து கன்னியாகுமரியை சேர்ந்தவங்க, ஷாருன் வந்து திருவனந்தபுரத்தை சேர்ந்த பையன். ஸோ அதனால ரெண்டு ஸ்டேட்லையுமே பரபரப்பாக இருந்தது, ரொம்ப சென்சேஷனலாக இந்த விஷயம் வந்து பேசப்பட்டது. ஸோ அதனால இந்த கேஸ் வந்து போலீஸ் கையிலேருந்து சிபிஐக்கு மாற்றப்படுது. சிபிஐ கிரீஷ்மாவை வந்து எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு கட்ட விசாரணைக்கு அப்புறம் கிரீஷ்மா ஒத்துக்கிறாங்க, நான் தான் ஷாருன் ராஜை கொலை பண்ணேன், இந்த காரணத்துக்காக தான் கொலை பண்ணேன், எங்கள் வீட்டில் வந்து வேற மாப்பிள்ளை பார்த்துருந்தாங்க, நான் அந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். பட் இவன் என்னை விட்டு போகவே இல்லை. ஸோ அதனால நான் இது மாதிரி ஆல்ரெடிலாம் பாய்சன் கொடுத்து கொல்ல ட்ரை பண்ணேன், அவன் முடியல. ஸோ கடைசியாக எங்கள் வீட்டுக்கு வர வச்சு நான் இதை மாதிரி கஷாயத்தில் பாய்சன் கலந்து இந்த மூலிகையால் செய்யப்பட்ட அந்த நாட்டு மருந்து சம்பந்தமான பாய்சனை கொடுத்து அவனை கொலை பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்தை ஒத்துக்கிறாங்க. ஸோ சிபிஐ சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறது கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த கேஸில் அந்த ட்ரையல் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருந்தது. சிபிஐ சைட்லேருந்து இதில் யார் யார் குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த கிரீஷ்மா, அதே மாதிரி இந்த கிரீஷ்மாவோட அம்மாவும் இதுல வந்து துணையா இருந்திருக்காங்க, கிரீஷ்மாவுக்கு ஆதரவா செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க மேல இந்த குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா நிர்மல் குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரீஷ்மாவோட தாய் மாமன். அந்த தாய் மாமன் தான் இந்த சம்பவம், கொலை சம்பவம் நடந்தப்போ கிரீஷ்மாவுக்கு ஆதரவா இந்த எவிடன்ஸ்லாம் மாட்டாம சிக்காம இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி பண்ணிட்டு இருந்தவர் தான் இந்த கிரீஷ்மாவோட தாய் மாமன். இந்த 3 பேருமே இந்த கேஸ்ல சம்மந்தம் உடையவங்க. இவங்க 3 பேருக்குமே தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ தரப்புல இருந்தும் அரசு தரப்புல இருந்தும் வழக்கறிஞர்கள் வந்து வாதாடினாங்க. பட் கிரீஷ்மா சைட்லேருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து எத்தனையோ முறை வந்து இதை மாதிரி அவனை ஷாருனை வந்து பிரேக்கப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ண முடியல, நான் பெரிய மன உளைச்சல்ல இருந்தேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேன். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் தான் நான் பயந்து போயிட்டு இதை மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்க தரப்புலேருந்து வாதம் வச்சாங்க. பட் திரும்ப அரசு தரப்புலேருந்து என்ன வாதம் வைக்கப்பட்டது அப்படின்னா, இவங்க இந்த விஷயத்த பிளான் பண்ணி செஞ்சிருக்காங்க. இவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி அவன் இறந்து போயிருந்தான் அப்படின்னா இவங்க ஏதோ இவங்க சொல்ற மாதிரி ஏதோ ஒரு மன உளைச்சல்ல செஞ்சுட்டாங்க, ஸ்ட்ரெஸ்ல செஞ்சுட்டாங்க, விவரம் தெரியாம செஞ்சுட்டாங்க, என்ன செய்யறோம் அப்படின்னு தெரியாம ஒரு சூழல்ல செஞ்சுட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் இவங்க ஆல்ரெடி பல முறை ஷாருனை கொல்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, அது நடக்கல. ஸோ அதுக்கப்புறமும் தொடர்ச்சியா ட்ரை பண்ணி ஒரு 3 மாசம் ட்ரை பண்ணி தான் இந்த ஷாருனை கொன்றிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புலேருந்து இந்த வாதம், இந்த ட்ரையல் எல்லாமே நடந்துட்டு இருந்தது. ஸோ இந்த ட்ரையல் எப்போ முடிஞ்சுது அப்படின்னா இப்போ ஜனவரி 17ஆம் தேதி இந்த ட்ரையல் அப்படிங்கிறது முடிஞ்சுது. அதுல கேரள நீதிமன்றம், நெய்யாற்றாங்கரை நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த விஷயத்துல இந்த கிரீஷ்மா குற்றவாளி, அதே மாதிரி கிரீஷ்மாவோட அம்மா சிந்து அப்படிங்கிறவங்களும் குற்றவாளி, அதே மாதிரி நிர்மல்குமார் இந்த கிரீஷ்மாவோட தாய் மாமனும் குற்றவாளி அப்படின்னு சொல்லி 17ஆம் தேதி அந்த தீர்ப்பு அப்படிங்கிறத கொடுத்தாங்க. இதுக்கான தண்டனை வந்து ஜனவரி 18ஆம் தேதி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா 18ஆம் தேதி கிரீஷ்மா தரப்புலேருந்து சில வாதங்கள் அப்படிங்கிறது வைக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, குற்றம் செஞ்சுட்டோம், நாங்க ஒத்துக்கிறோம், ஆனா எனக்கு வந்து இப்போ 24 வயசு தான் ஆகுது. ஸோ நான் அந்த என்னுடைய வயசை கருதி நான் படிச்சிருக்கேன், நான் இன்னும் படிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய வயசெல்லாம் நீங்க கன்சிடர் பண்ணி எனக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிரீஷ்மா தரப்புலேருந்து அட்வொகேட் வந்து வாதாடினாங்க. ஸோ 18ஆம் தேதி கிரீஷ்மா சைட்லேருந்து அந்த வாதங்கள் எல்லாமே கேட்கப்பட்டது. குற்றவாளி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டாச்சு, பட் தண்டனையை குறைந்தபட்ச தண்டனையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாதம் 18ஆம் தேதி நடந்தது. ஸோ 18ஆம் தேதி வாதம் நடந்ததுனால 20ஆம் தேதி இந்த கேஸ்ல வந்து என்ன பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது அறிவிக்கப்படும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, கிரீஷ்மாவுக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த பையனை கொலை செஞ்சுட்டு அந்த எவிடன்ஸை டேம்பர் பண்ணது, அதை அழிக்க ட்ரை பண்ணதுக்காக ஒரு 10 வருஷம் தண்டனையும், அதே மாதிரி அந்த பையனை கடத்திட்டு போனாங்க அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு 5 வருஷம் தண்டனையும், மரண தண்டனை, அது இல்லாமல் ஒரு 15 வருஷம் சிறை தண்டனை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த கிரீஷ்மாவோட அம்மா இருக்காங்கல்ல சிந்து, அவங்களுக்கு வந்து போதிய ஆதாரம் இல்லை, அவங்க வந்து இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆயிருந்தாங்க, இந்த ஷாருன் மரணத்தில் அவங்களுக்கு தொடர்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு போதுமான ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்து அவங்கள வந்து இந்த கேஸ்ல இருந்து விடுவிச்சிருக்காங்க. அந்த கிரீஷ்மாவோட தாய் மாமன் நிர்மல்குமார் வந்து இந்த கொலையில தொடர்பு கிடையாது, ஆனா இந்த கொலை நடந்ததுக்கு அப்புறம் அந்த சம்பவத்துல எவிடன்ஸ் டேம்பரிங்க்கு வந்து கிரீஷ்மாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிர்மல் குமாருக்கு 3 வருஷம் சிறை தண்டனை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேஸ் தான் இப்போ கேரளா மட்டும் இல்லை தமிழ்நாட்டையும் சேர்த்தே வந்து ஒரு ஷேக் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு ஈஸியாக ஒரு கேஸில் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த டெத் பெனால்ட்டி அப்படிங்கிறத கொடுத்துட மாட்டாங்க. ரொம்ப ரேராக, அதுவும் ஒரு கேங் ரேப்பு ரொம்ப கொடூரமான விஷயங்கள்ல தான் கொடுப்பாங்க. பட் இப்போ கேரள நெய்யாற்றங்கரை நீதிமன்றம் இந்த வழக்கில் அந்த காதலி வந்து அந்த காதலனை திட்டமிட்டு 2-3 மாசமா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கொலை பண்ண ட்ரை பண்ணாங்க. ரொம்ப அதாவது திட்டமிட்டு பண்ணால் அந்த கேஸுக்கு வந்து அந்த தண்டனை அப்படிங்கிறது அதிகமாக கொடுப்பாங்கல்ல. ஸோ அந்த அடிப்படையில் இந்த கிரீஷ்மாவுக்கு இப்போ மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை மாதிரி கேஸில் மரண தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட வேண்டியது தானா, இல்லை இந்தியாவிலேயே மரண தண்டனை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சனா நீங்கள் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்தியாவில் இன்னொரு முக்கியமான வழக்கில் தீர்ப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட போகுது. கொல்கட்டா டாக்டர் கேஸ், அந்த கேஸை பற்றி யாருமே மறந்துருக்க மாட்டோம். ஸோ அதில் 18ஆம் தேதி சஞ்சய் ராய் தான் குற்றவாளி அப்படின்னு சேல்டா நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து என்ன தண்டனை அவனுக்கு கொடுக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ப்ராசஸ், அந்த கோர்ட் ப்ராசஸ் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அவனுக்கு வந்து மினிமம் வந்து ஒரு லைஃப் சென்டென்ஸ் கொடுப்பாங்க, ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க, அதிகபட்சமாக டெத் பெனால்ட்டி கொடுப்பாங்க அப்படின்னு தான் இது வரைக்கும் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. மேபி நம்ம இந்த வீடியோ பேசிட்டு இருக்க டைம்ல கூட அதுக்கான தீர்ப்பு அப்படிங்கிறது அந்த குவாண்டம் ஆஃப் பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கும். ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோவில் இந்த மரண தண்டனை கொடுத்துருக்காங்கல்ல, அது சரியா தவறா அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சொசைட்டியில் நம்மளை சுற்றி இதை மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.